அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை தலைப்புல கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். இயற்பெயர் நா ஜெகதீசன். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்ற ஊரில் வாழ்ந்த சே இரா நடராஜன் வள்ளியம்மாள் இணையருக்கு மகனாக செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று அன்று பிறந்தார். ஈரோடு தமிழன்பன் சென்னிமலையில் பள்ளி படிப்பையும் கரந்தை தமிழ் கல்லூரியிலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் உயர்கல்வி படிப்பையும் முடித்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் முதுகலை பட்டமும் தனிப்பாடல் திரட்டு ஓர் ஆய்வு என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டமும் பெற்றார். ஈரோடு தமிழன்பனோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிறப்போ, ஈரோடு தமிழன்பன் ஈரோட்டில் மதரசா இஸ்லாமியா உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியை தொடங்கினார். சென்னை புதுக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். அதன் பின் சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றினார். பதவிகள் அப்படின்னு பார்க்கிறப்ப, ஈரோடு தமிழன்பன் தமிழ்நாடு அரசின் இயல் இசை நாடக மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினராகவும் தமிழ்நாடு அரசின் அறிவியல் தமிழ் மன்றத்தின் உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். இதழியல் அப்படின்னு பார்க்கிறப்போ அரிமா நோக்கு என்னும் கலை பண்பாட்டு இதழை ஈரோடு தமிழன்பன் நடத்தி வந்தார். திரைப்படத்துறையில இவரது பங்களிப்பு அப்படின்னு பார்க்கிறப்போ, ஈரோடு தமிழன்பன் கே பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை, ஹரிஹரன் இயக்கிய நீயும் நானும் ஆகிய பட படங்களில் பாடல்கள் எழுதியுள்ளார். வசந்தத்தில் ஒரு வானவில் என்னும் படத்திற்கு துணை இயக்குநராகவும் கதைவசன ஆசிரியராகவும் பணியாற்றினார். இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிறப்போ, ஈரோடு தமிழன்பன் பள்ளி மாணவனாக இருந்த போதே சுய சிந்தனை என்ற கையெழுத்து பிரதியை நடத்தியிருக்கிறார். முதல் கவிதை நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கொடிக்காத்த குமரன், வில்லுப்பாட்டு, விடிவெள்ளி, மலையமான் என்ற புனைப்பெயர்களில் எழுதிய பின் தமிழன்பன் என்னும் பெயர் நிலைத்தது. முதல் கவிதை நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வெளிவருது. கொடிக்காத்த குமரன்கிறது தான் முதல் நூல், முதல் கவிதை நூல். வில்லுப்பாட்டு, விடிவெள்ளி, மலையமான் என பல புனைப்பெயர்களில் எழுதிய பின் தமிழ் தமிழன்பன் அப்படிங்கிற அந்த இயற்பெயரை நிலைச்சிருச்சு. பாரதிதாசனுடன் பத்தாண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை அவர் இறப்பு வரைக்கும் பழகிய அனுபவம் கொண்டவர். நெஞ்சின் நிழல்கள் என்னும் நாவல் பாரதிதாசன் பரிந்துரையால் சென்னை பாரி நிலையத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியானது. ஆனால் தொடர்ந்து புனைவுகள் எழுதாமல் கவிஞராகவே நிலை கொண்டார். கதைகள் எழுதல, கவிஞராகவே தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் ஈரோடு தமிழன்பன். பாரதிதாசன் பரம்பரை கவிஞராக மரபு கவிதைகளை எழுதி வந்தவர். வானம்பாடி கவிதை இயக்கம் தொடர்புக்கு பின் புது கவிதையில் ஈடுபட்டார். ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது ஜப்பானிய கவிதை வடிவங்கன்னா ஹைக்யூ, சென்ரியோ, லிமரைக்கூ இதுதான்.
ஈரோடு தமிழன்பன் ஜப்பானிய கவிதை வடிவங்களான ஹைக்கூ, சென்ரியோ ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டவர். ஒரு வண்டி சென்ரியோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளிவருது என்னும் தொகுதி அந்த வடிவை தமிழில் அறிமுகம் செய்தது. சென்ரியோ அப்படிங்கிற அந்த புதிய கவிதை வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்கிறார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு வண்டி சென்ரியோ என்னும் கவிதை நூல் வழியாக. லிமெரிக், ஹைக்கூ ஆகிய கவிதை வடிவங்களை இணைத்து டெட் பாக்கர் அறிமுகப்படுத்திய கவிதை வடிவமான லிமரைக்கூவை சென்னிமலை கிளியோபாத்ராக்கள் ரெண்டாயிரத்தி இரண்டு என்னும் கவிதை தொகுதி வழியாக தமிழில் அறிமுகம் செய்தார். அப்ப சென்றியுவை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறிமுகப்படுத்துறாரு, லிமரைக்கூவை ரெண்டாயிரத்தி ரெண்டுல அறிமுகப்படுத்துறாரு. இந்த லிமரைக்கூவை அறிமுகப்படுத்தியவர் டெட் பாக்கர் அப்படிங்கிறவரு. ஈரோடு தமிழன்பன் அறுபதுக்கும் மேற்பட்ட கவிதை தொகுதிகளையும் ஆறு பெரும் தொகுதிகளையும் வெளியிட்டுள்ளார். மொழியாக்கங்கள் அப்படின்னு பாக்குறப்ப கனாக்கானும் வினாக்கள் ரெண்டாயிரத்தி நான்கு, இன்னும் சில வினாக்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்து என்னும் வினாக்களால் ஆன கவிதை தொகுதிகளை பேராசிரியர் கிரிகோரி ஜேம்ஸ் ஆங்கிலத்தில் போயம்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் என்ற பெயரில் ஒரே நூலாக வெளியிட்டுள்ளார். பேராசிரியர் கிரிகோரி ஜேம்ஸ் லொரைன்போக் இணைந்து போயம் போயம்ஸ் டி பிரக்யூண்டான்ஸ் என்ற பெயரில் ஸ்பானிய மொழிபெயர்ப்பு வெளிவந்துள்ளது. விருதுகள் அப்படின்னு பார்க்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தமிழன்பன் கவிதைகள் என்னும் சிறந்த நூலுக்காக தமிழக அரசு வழங்கிய முதல் பரிசை வென்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தமிழக அரசு அளித்த பாரதிதாசன் விருதை பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல முரசொலி அறக்கட்டளையின் கலைஞர் விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தமிழக அரசின் கலைமாமணி விருதும், ரெண்டாயிரத்துல பனி பெய்யும் பகல் என்னும் சிறுகதை நூலுக்காக தமிழக அரசின் விருதும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாரதிதாசனோடு பத்தாண்டுகள் என்னும் நூலுக்காக பாவேந்தர் பாசறை அளித்த முதல் பரிசும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழக அரசு அளித்த குரல் பீட விருது, ரெண்டாயிரத்தி ரெண்டுல கரந்தை தமிழ்ச்சங்கம் வழங்கிய தமிழவேல் உமா மகேஸ்வரனார் விருது என இத்தனை விருதுகளுக்கும் சொந்தக்காரர் தான் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். மேலும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வணக்கம் வள்ளுவே என்னும் கவிதை நூலுக்காக இலக்கிய உலகின் உயரிய விருதாகிய சாகித்ய அகாடமி விருது பெறாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல திராவிடர் கழகம் நல்கிய பெரியார் விருது, ரெண்டாயிரத்தி பத்துல தமிழ்நாடு புத்தக பதிப்பாளர் விற்பனையாளர் சங்கம் பபாசி வழங்கிய கலைஞர் பொற்கிழி விருது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு கவிக்கோ விருது, ரெண்டாயிரத்தி பதினாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழங்கிய செம்மொழி ஞாயிறு விருது, ரெண்டாயிரத்தி பதினேழு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக தமிழ் பேராயம் வழங்கிய பரிதிமாற் கலைஞர் விருது, ரெண்டாயிரத்தி பதினேழு தினத்தந்தி குழுமம் வழங்கிய சீபா ஆதித்தனா மூத்த தமிழ் அறிஞர்களுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஆய்வு நூல்கள், தொகை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமிழ் தமிழன்பனும் தமிழும் சுந்தர பெருமாள் கோவில் ந ராமலிங்கம் ஒரு ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல தமிழன்பன் படைப்பும் பார்வையும் கோ கோவை ஞானி எழுதியது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கலாநிதி நா சுப்பிரமணியன் திறனாய்வு நோக்கில் ஈரோடு தமிழன்பன் நூலை எழுதுறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல ஈரோடு தமிழன்பன் படைப்புகளில் நடையியல் அப்படிங்கிற நூலை முனைவர் திரு முருகன் எழுதுறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல தமிழன்பன் படைப்புகளில் சமூகம் பேராசிரியர் சொக்கலிங்கம் எழுதுறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல தமிழன்பன் படைப்புகளில் பெண்ணியம் முனைவர் தே வாசுகி இளவரசி எழுதுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல பாப்லோ நெருதாவின் நெருதாவும் தமிழன்பனும் பா குணசேகரன் எழுதுறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல வ ஜெயதேவன் மற்றும் ஏ மணிகண்டன் ஈரோடு தமிழன்பன் கவிதை பரிணம் பரிமாணங்களோட முதல் தொகுதி வெளியில வருது. ரெண்டாயிரத்தி ஏழுலேயே இரண்டாவது தொகுதி வெளியில வருது. ரெண்டாயிரத்தி ஏழுல மறைமலை இ அங் அங்கதத்திற்கு ஒரு தமிழன்பன் அப்படிங்கிற நூல்ல வந்து மணிவாசகர் பதிப்பகம் ஒரு நூலை வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழன்பன் படைப்புகளில் உத்திகள் முனைவர் ராஜாராம் திருச்சியை சேர்ந்தவர், அவர் எழுதின நூல். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வ ஜெயதேவனோட ஈரோடு தமிழன்பன் சில பதிவுகள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஈரோடு தமிழன்பன் கவிதையாக்கம் சில தடத்தெரிவுகள். ரெண்டாயிரத்தி பதினாலு அமிர்த கணேசன் தி தமிழன்பன் ஒரு மகாகவி. ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ் என்பது தமிழன்பன் ப ரவிக்குமார். ரெண்டாயிரத்தி பதினாலுல கவிதையின் அழியாத காதலன் பேராசிரியர் ப ரவிக்குமார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல methods and meanings in Tamilanban professor S A Sankar Narayanan எழுதுறாரு. ரெண்டாயிரத்தி மூணுல V Jayadev Jayadevan and V Y Manikandan the frontiers of Tamilanban poetry, இதெல்லாம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல universal vision and dialogue with tradition in Tamil Tamilanban poetry. ரெண்டாயிரத்தி பதினாலுல doctor Maraimalai Ilakkuvanar Tamilanban philosopho ஃபேண்டசியம் ஃபேண்டசிசம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல blood and sweat in a capsule doctor Maraimalai Ilakkuvanar. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல dimensions of Erode Tamilanban T Amirtha Ganesan. நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் எட்டு அமெரிக்காவில் டல்லாஸ் நகரில் உள்ள மெட்ரோபிளக்ஸ் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் கவிஞர் தி அமிர்த கணேசன் முயற்சியால் ஈரோடு தமிழன்பனின் ஆயிரம் கவிதைகளை வாசிக்கும் கவிதை திருவிழா நடைபெற்றது. இது அமெரிக்காவில் நடக்குது, டல்லாஸ் நகர்ல. ஈரோடு தமிழன்பன் கவிதைகள் ஆயிரம் கவிதைகளை வாசிக்கக்கூடிய ஒரு கவிதை திருவிழா நடைபெறுது. இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்குறப்ப ஈரோடு தமிழன்பன் திராவிட இயக்கமும் இடதுசாரி இயக்கமும் பொதுவாக கொண்டிருக்கும் அரசியல் சமூகவியல் கருத்துக்களை யாப்பற்ற கவிதை வடிவில் நேரடியான மொழியில் முன்வைத்தவர். பாப்லோ நெருதா, வால்ட் விட்மான் கவிதைகளின் நெகிழ்வான உரையாடல் பாணியை கைக்கொண்டு எழுதப்பட்ட கவிதைகள் மேடைகளிலிருந்து நேரடியாக பொது வாசகர்களை நோக்கி பேசுபவை. பாரதிதாசன் பரம்பரைக்கும் வானம்பாடி இலக்கிய இயக்கத்துக்குமான தொடர்பு சரடு என ஈரோடு தமிழன்பனை வரையறை செய்யலாம். நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. கவிதை நூல்கள் பாருங்க, கொடிக்காத்த குமரன், சிறார் வில்லுப்பாட்டு, சிலிர்ப்புகள் வசன கவிதைகள், தமிழன்பன் கவிதைகள் கவிதைகள், அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே பெரும்பாலும் கவிதைகள் தான். எது தனியா இருக்கோ அதை மட்டும் நான் சொல்றேன். தோணி வருகிறது, விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, அந்த நந்தனை எரிச்ச நெருப்பின் மிச்சம், பரணி பாடலாம், காலத்திற்குள் ஒரு நாள் முந்தி, ஊமை வெயில், நிலா வரும் நேரம், சூரிய பிறைகள், ஹைக்கூ கவிதைகள் இது. திரும்பி வந்த தேர்வலம், கருவறையிலிருந்து ஒரு குரல், நாம் இருக்கும் நாடு, ஊர் சுற்றி வந்த ஓசை, கண்ணுக்கு வெளியே சில கணாக்கள், குடைராட்டினம், சிறார் கவிதைகள்.
கிழக்கு சாளரம் கவிதைகள், என் வீட்டுக்கு என் வீட்டு எதிரே ஒரு எருக்கஞ்செடி, நடைமறந்த நதியும் திசை மாறிய ஓடையும், பனி பெய்யும் பகல், உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன் வந்திருந்தேன், வால்ட் விட்மன் தமிழ் புதுக்கவிதையிலான பயண நூல், மின்மினிக்காடு கவிதைகள், வணக்கம் வள்ளுவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிதை படைப்பு, ஒரு வண்டி சென்றியு முதல் தமிழ் சென்றியு கவிதை தொகுதி, தமிழோவியம், சென்னிமலை கிளியோபாத்ராக்கள் தமிழ் முதல் தமிழ் லிமரைக்கு கவிதை தொகுதி, வார்த்தைகள் கேட்ட வரம், இவர்களோடும் இவற்றோடும், இரவு பாடகன், கணா காணும் வினாக்கள் வினாக்களாலான முதல் தமிழ் கவிதை தொகுதி, மின்னல் உறங்கும் போது, கதவை தட்டிய பழைய காதலி, கவின்குறு நூறு, அன்னை மடியே உன்னை மறவேன், மூன்று பெயர்களும் என் முகவரி புத்தகமும், இடுகிரி பெயரில்லை இஸ்லாம், சொல்ல வந்தது, ஓலைச்சுவடியும் குறுந்தகடும், என் அருமை ஈழமே, கதை முடியவில்லை, கனவின் சில பக்கங்கள், கசல் பிறைகள் முதல் தமிழ் கசல் கவிதை தொகுதி இது, மழை மொக்குகள், யோரன் குரல் குரட்பாக்கள் வடிவில் அமைந்தது. புத்தகம் என்பது ஒரு கூடை பழமொன் பழமொன்றியூ பழமொழி சென்றியூ இணைந்த முதல் தமிழ் கவிதை தொகுப்பு. அதுக்கு பழமொன்றியூன்னு பேர் வச்சிருக்க. ஒரு கூடை பழமொன்றியூ. தத்து பித்துவம், புதுநெறி காட்டிய புரட்சி கலைஞர், இன்னும் சில வினாக்கள், திசை கடக்கும் சிறகுகள், ஐந்திணை ஹைக்கூ, இரு சுடர்கள், மாற்று மனிதம், வள்ளிச்சந்தம், பூக்களின் விடைகள் புலரி கைகளில், சிறு சிறு சூரியர்கள், இசையமைக்கும் இசையமைப்புகள், இசைக்கவிதைகள், ஒரு கவலம் சோறும் ஒரு கவிதையும், நட்பு, இன்னிசை அளபடை சென்னிமலை, ஞாபகச் சாளரம், இன்னும் இசை உண்டு இந்த வீணையில், முகமொழி நூறு, ஒளியின் தாயகம் ஒப்பில்லா நாயகம், காலத்தால் மறையாத கருப்பு சூரியன். மொழியாக்கங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பாப்லோ நெருடாவோட கவிதைகள், ஜப்பானிய ஹைக்கூ நூறு குறிப்புகளுடன் தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இறக்குமதி பன்மொழியாக்கம் ஆங்கில வழி. உரைநடை படிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ கவி பாடின காவலர் சிறுவர் கதைகள், கரும்புச்சுவை கதைகள் சிறார் கதைகள், கண்மணிக்கு சில கதைகள் என்ற பெயரில் சென்னை விழிகள் பதிப்பகம் வெளியிட்ட நூல், நெஞ்சு நிழல் புதினம், தாயின் மணிக்கொடி கட்டுரைகள், தனிப்பாடல் திரட்டு ஒரு ஆய்வு முனைவர் பட்ட ஆய்வேடு, சிகரங்கள் மேல் சிறு மேல் விரியும் சிறகுகள் கட்டுரைகள், என்னை கவர்ந்த பெருமானார் சொற்பொழிவு தொகுப்பு, கவிதை சிந்தனைகள் கட்டுரைகள், இலக்கிய பயன் கட்டுரைகள், புரட்சி கவிஞர் கதைகளை கவிதைகளில் தமிழ் தமிழன் தமிழ்நாடு. சென்னை பல்கலைக்கழகத்தில் நிகழ்த்திய அறக்கட்டளை சொற்பொழிவு தொகுப்பு இது. ஒரு மலை நாளில் சிறுகதைகள், அணைக்கவா என்ற அமெரிக்கா பயண இலக்கியம், பாரதிதாசனோடு பத்து ஆண்டுகள் உரைநடை, கலையா கைவினையா கட்டுரைகள்.
ஈர நெருப்பு நாடகங்கள், தேம்சு நதியில் தேன் நெல் தேன் தமிழ் அலைகள் உரைநடை, பாப்லோ நெருடா பார்வையில் இந்தியா, சென்னையிலிருந்து வெளிவருது. பாப்லோ நெருடா ஸ்பானிய லத்தீன் அமெரிக்க ஆய்வு நிறுவனம் வெளியீடு. ஈரோடு தமிழன்பன் பார்வையில் டேக்வாண்டா தற்காப்பு கலை, கணைகளும் கனிகளும் உரைநடை, கண்கள் கடந்த காகித வீதிகள் உரைநடை, வீரத்துறவி விவேகானந்தரும் மனோன்மணியம் சுந்தரனாரும் ஒரு சந்திப்பில் கட்டுரை, வாழ்க்கையின் வெற்றிக்கு வள்ளுவர் கட்டுரை, கலாம் என்னும் கலங்கரை விளக்கு வாழ்க்கை வரலாறு, ஹைக்கூ சென்றியு ஒரு எளிய கையேடு, தலைவாயில் கட்டுரைகள். இத்துடன் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.